Hi.
Hi.
Hi hi, hello, வணக்கம். Welcome to PKR family. இன்றைக்கு என்ன சொல்றீங்கன்னா, சரி, இன்றைக்கு என்ன எங்க போகிறோம் ரித்திக்? விச்சி விட்டு.
ஏனையா வச்சு விட்ட?
இன்றைக்கு என்னது தாத்தாக்கு என்னது?
பர்த்டே.
பர்த்டே. ஓகே, இன்றைக்கு விச்சிட அப்பா மனோ அப்பாவுக்கு வந்து இன்றைக்கு பர்த்டே. அதனால் இன்றைக்கு எங்களை கூப்பிட்டு மதியம் போயிடலாம் போயிட்டு. அதனால் வந்து இப்போ நாங்கள் வலிக்கிட்டு இருக்கோம். போகிறது. ஓகே, இப்போ அந்த வீடியோ தான் இதில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லுங்க.
ஓகே, வாங்க போகலாம்.
ஆட்டை விட போறீங்க? என்னத்துக்கு விச்சி விட்டு?
அது மனசைக்கு கவி விட்டேன்.
ஹாப்பி பர்த்டே மனோ தாத்தாக்கு. இங்க பார்த்து சொல்லணுமே, அம்மா பார்த்து. எங்க எங்க அம்மா பார்த்து சொன்னாதான் நான் தெரியும். மனோ தாத்தாக்கு என்ன வேண்டிட்டு போயிலையோ உண்டோ? என்ன ரத்திக்கு வேண்டிட்டு போவோம்?
கிளி எங்க இருக்குது?
கிளியா? சோ கிளியெல்லாம் கண்டுபிடிச்சா ரித்திக். எங்க இருக்கு காடுங்க பாப்போம். எங்க?
பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சி.
இது கிளி.
இது என்னது? கிளி. இஞ்சி பாருங்களேன், அம்மா இருக்க பாருங்களேன். இங்கே மனோ தாத்தாக்கு என்ன வேண்டிட்டு போவோம்? ஷர்ட் வேண்டிட்டு போவோமா? ஆ, என்ன வேண்டிட்டு போவோம்?
பைக்.
பைக் வண்டி கொடுக்க போறீங்களா மனோ தாத்தாக்கு? பைக் என்ன விலைன்னு தெரியுமா உங்களுக்கு? அது பைக் வண்டி கொடுக்க போறீங்களா? அப்பா வர அப்பா சொல்லுங்க. அப்பா அப்பா மனோ தாத்தாக்கு அப்பா பைக் வண்டி கொடுப்போம். என்ன?
அம்மா.
ஓய்.
கிளி எங்க இருக்கு?
சரி, அதுல கிளி இருக்குது, பட்டாம்பூச்சி இருக்குது, எல்லாம் இருக்குது.
மற்றது?
மற்றது
கண்ணம்மா கட்டுவேன்.
கனவா கட்ட போறீங்களா? எதுல கனவா இருக்கு? எங்க பாப்போம்.
கிளி.
கிளி
எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்குது.
ஏசி போங்க.
ஏசி போட்டா?
நான் ஏசி போடுறேன்.
ஏசி போட போறீங்களா? ஆ, உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
வந்து
இந்த பிரசாந்த் வருது. அப்பா வாரே, அப்பா வாரே, இந்தால வாரே, இதால வாரே.
அம்மா.
ஓய்.
லைட்டை நிப்பாட்டிட்டீங்க.
லைட்டை நிப்பாட்டிட்டேனா?
அந்த ஊச்சி போட்டுடா. அந்த ஊச்சிப்பா.
ஆ.
அந்த ஊச்சிப்பா.
ம்.
அந்த ஊச்சிப்பா அமைச்சிப்பா.
டியூட்டி பாரு. இங்கே இது அந்த டியூட்டி சிம்மல் மாதிரி இருக்காது, டியூட்டி பாவம்.
இப்ப சரியா?
இப்போ சரி, ஓகே ஓகேடா ஓகேடா.
அமர்த்துங்க இது.
ஏடா அது ஒன்றும் அமர்த்தக்கூடாது.
இது
அப்பா பேசுவேன். நாங்கள் இப்போ போவோம். என்ன ரித்திக்? இப்போ எங்கே போவோம் ரித்திக்? கடைக்கு போவோம். ரித்திக் குட்டி
ஆத்து கடிச்சு.
ஆத்த கடைக்கு, ஆத்த கடைக்கு. நாங்கள் இந்த கடைக்கு உடுப்பு எடுக்க போவோம். சரியா? உடுப்பு கடைக்கு.
ஆத்துக்கா.
நான் சொல்கிறேன் கேளுங்களேன். எங்கே பாருங்களேன், தாத்தாக்கு ஷர்ட் எடுத்து கொடுப்போமா? நான் பாவம் தானே.
மொட்டை மொட்டை இருப்போம்.
மற்ற ரெண்டு ஷர்ட் எடுத்து கொடுப்போமா?
ஓகே.
ஓகே ஓகே ஓகேல. ரித்திக் என்ன வண்டி கொடுக்க போறேன்னு கேளுங்களேன்.
என்ன வாங்கி கொடுக்க போறீங்க?
தாத்தாக்கு உடுப்பு வேண்டிட்டு.
உடுப்பு. நீங்க என்ன வண்டி கொடுக்க போறேன்னு சொன்னீங்க? அவர் பைக் வண்டி கொடுக்க போறான்.
பைக்கா? எப்படி உங்களோட சுதி? ஆ, ஒரு பைக்கில் விலை தெரியுமா ஐயா?
அதான் இப்ப உடுப்பா நான் சொன்னா அவரு
ஐயா ஐயா, ஒரு டியோ பைக் எடுத்து கொடுக்குறனாலே ரித்திக் ஐயா எவ்வளோ வேணும் தெரியுமா? எவ்வளோ வேணும் தெரியுமா?
எவ்வளவு வேணும்னு கேளுங்கய்யா.
6 லட்சம் வேணும்.
60 வயசு ஆகுது. 60.
அரை கையில் பாருங்க,
எந்த சைட் இருந்து? அங்கய்யா வாங்க போ. ஓ உடுப்பு வேண்டாம் இல்லை, வேண்டாம் வேண்டாம் போறோம்.
பார்க்குறாங்களோ உடுப்பு.
3XL வந்து மேலே போட்டுருக்கேன். சைஸ் வேண்டாம்.
ம், ஓ இது ஓகே, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? சோ இந்த போட்டோனே உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இது எடுங்க.
இதை தாங்க,
இது ஒரு வயசு போன ஆளுக்கு
இது தாங்க.
சரம் ஒன்று தாங்க, வெள்ளை சரம்,
வாங்க சார், முடிப்போம் ஐயா.
வெள்ளை வெள்ளை.
இல்ல பங்கு வருங்க விளையாட்டு. வாங்க இங்க.
பார்த்துங்க, பொம்பளை பிள்ளைகளை கண்டோன்னு நின்றுறேன் என்னடா. டேய் டேய், பொம்பளை பிள்ளைய கண்டா நிற்கிறேன் என்னடா.
நல்ல
நல்ல பிள்ளை மாதிரி திருநூறுலாம் அடித்து நீட்டிக்கலாம். என் பிராண்டை தாங்க, நல்ல
இது நல்லா
நண்டு பிராண்ட் லுங்கிகள் இல்லையா?
நல்லதா?
ஓகேவா? 39 ஓகே, அவ்வளோதான்.
ரெண்டும் தான்.
ரைட், எடுத்துட்டிங்களா?
எப்ப வந்தாச்சு எடுத்தாச்சு. இதே எங்களை கண்டா இப்ப நான் நாலஞ்சு தடவை பார்த்து.
அதான் விளாங்க, செலக்ட் பண்ண யாருன்னு தெரியும் தானே?
ஓய் ம் என்ன
ஆ,
அங்கால உடுப்பு இருக்குது.
எங்க நீங்க என்ன எடுக்க போறீங்களா?
அங்கால உடுப்பு இருக்குது. ஓ, அதுக்கு இப்போ என்ன செய்வோம்?
அங்க
சரி, நாங்க பில் போட்டு பார்த்துட்டு வாங்க. என்ன வரும்? எந்த உடுப்பு? அதெல்லாம் அம்மாக்களுக்கு தான். இதெல்லாம் அம்மாக்கள்
இது என்ன உடுப்பு கடை?
மார்க்கெட்டுக்கு பறந்தான்
பரந்தாமன்.
அப்பா அம்மா
அதுலேயே அடிச்சிருக்கீங்களா?
ம், பரந்தாமன் உடுப்பு கடைக்கு வந்திருக்கேன், கிளிநொச்சி.
ம் முதலும் வந்திருக்கிறோம்.
ஆ,
ஆனால் பேர் பார்க்கல.
இது கோட் சூட் சின்ன பிள்ளைகளுக்கு.
சின்ன பிள்ளைக்கு இத்தைக்கு வேணுமா இது?
ம்,
நீங்க போட்டிருக்க கலர் தான்.
நான் வச்சுக்கிறேன்.
ஆ
ஒரு
வச்சு கொடுங்களா?
ஆமாம், கசக்கி விட்றோம் வாங்க. ரைட், ஓகே ரிதிக் போம்மா.
வாங்க பில்ல போகட்டுமா? போட்டாச்சா?
கனகபுரம் ரோட்டில் உள்ள பரந்தாமன், கிளிநொச்சியில் பரந்தாமன்ற கடைக்கு தான் வந்திருக்கேன்.
ம்
பாருங்கள், நல்ல உடுப்புகள் இருக்கு, வந்து வாங்குங்க.
நல்ல ஷர்ட் தான்.
ம்
எங்கால? சரி வாங்க, இப்படியே போய் அப்படியே வரும். வந்து மெதுவாக நடக்கணும்.
வந்ததுக்கு வீடியோவில் யாராவது காட்டுவோம் என்ன.
ஓ இல்லை இல்லை, இங்கே இந்த ஷர்ட்டு ஞாபகம் இருக்கா?
சில பேர் யாரும் ரித்திக்கிட்ட பிறந்த நாளைக்கு தேடி தெரிஞ்ச.
ரித்திக்கு பிறந்த நாளைக்கு தேடி தெரிஞ்ச ஷர்ட் இப்படிதான் இருந்தேன் அது.
ஆ ஆ தெரியும்.
ஆ ரைட், ஓகே.
வா, கண்ணாடியை பாருங்க.
கண்ணாடி பார்த்துட்டீங்களா?
எங்கே ரித்திக்க காணில கண்ணாடியில் தானிக்கிறான்.
இந்த அம்மா ரித்திக்கும் தெரியுறான், அம்மாவும் ரித்திக்கும் தெரியுறான். சரி போடாதேண்ணா, வாங்க பில் போட்டாச்சா?
ரைட், நாங்கள் போகிறோம் வாங்க. ஓகே ரித்திக், நாங்கள் போகிறோம். ஓடி போய் அம்மா பிடிக்க போகிறான்டா. டேய்,
எவ்வளோ? 1100 ரூபா ஆகுதா?
ஷர்ட் எவ்வளோ அண்ணே?
உடுப்பு எடுத்துட்டீங்களா? ஆ யாருக்கு எடுத்தீங்க உடுப்பு?
தாத்தாக்கு.
தாத்தாக்கு எடுத்தாச்சேனே ஐயா? என்னது?
நல்லா இருக்குது என்னடி, நல்ல பெரிய அரிசி என்னடி என்னவாரு.
ம் இதான் சாலியக்கா பாஸ்மதி.
இந்த உலக தான் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குற மாதிரியே இந்த உயர்ந்து கதைப்பாள்.
அது இப்போ சாப்பிட போகிறேன். ம் ரைஸ்.
எப்படி இருக்கு என்னடி என்னவாள் உடனே.
ம்
அப்போ குத்துறமா மூஞ்சில இது எப்படி இருக்குதுடி என்று.
அதுதான் கொஞ்சம் ரைஸ் தானே கொண்டு வரோமோ, அதுவும் ஃபுல்லாக சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். பாப்பா
அவி மட்டும்தான் சாப்பிடுவார், ஒரு யாருக்கும் கொடுக்க மாட்டாள். அவி தனியாக சாப்பிடுவா. போய் என்ன பாருங்க.
ம் பாருங்க.
ஏன் நீ வாசல்ல வந்து நிற்கிற? ஆ
யாரோ வந்து கேட்டது பார்க்க
வந்து சா வர வர வடி வாராள்.
வரவேற்க நிற்கிறாராப்பா பைகா.
லவ்வுக்கு இது பண்ணுறாளோ? இன்னையில இந்த நாள்
அது வெளியிறது குளுத்த வண்டிக்கிற போடுறாரு.
மெலிகிறதுக்கு கொலுசையா போடுறத விட்டுட்டு சரியா,
சாப்பிடல படிக்க சொல்றது
மெலிகிறதுக்கு சரியா குலுசையா போடுறத விட்டுட்டு தின்றத குறை,
தின்றதை குறைக்கிறது தான் கண்ட்ரோல் இல்லாம இருக்குது எனக்கு.
மாடு மாதிரி தின்றத குறை சரியா? ஐயா சொல்லுங்க, சாப்பிட்றத குறையண்டு.
சொல்லிடுங்களேன்.
நல்ல ஆம்பளை கணக்குக்கு பட்டையில அடிச்சிட்டு வாங்க.
காதை பத்தி ரெண்டு அடி அடிங்க அவளுக்கு.
ரைட், எங்க உங்களோட பிரதர்?
அடிப்பா.
பிரதர் இல்லே டடா அங்க கடைக்கு போயிட்டு
நீங்க அவரை டடான்னு கூப்பிடுறது இல்லையே, வாடா போடான்னு தானே கதைக்கிறது. அதான் நாங்க.
போயிட்டு
ஆண்டி அங்க பார்த்துட்டு வர சமையல்.
ரைட்,
அம்மா இல்லே,
அண்டி இல்ல.
எங்க
அம்மா யாழ்ப்பாணம் போயிட்டாவே. நாங்க தான் பீச்சு தான் போயிட்டோம்.
விச்சி? ஐயோ,
நானும் மனு அப்பா வந்து தாத்தா தான் நிக்கிறோம்.
ரைட், நாங்கள் நம்பி வந்த எங்கள் என் தங்கச்சி இல்லை, இந்த சோத்து மாடு மாடு.
நீங்க விதுனுண்டா சொல்லுவீங்க, என்ன தங்கச்சி லீவ் இப்ப அப்படியே வீட்டுக்கு கூப்பிடுங்க.
ரைட், ஓகே.
வேற மெல்லிய கேட்டு வா.
உனக்கு ஒரு சாமான் கொண்டு வந்திருக்கேன் பாரு.
அந்த மேசை கொஞ்சம்.
உன்னோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
என்னடி இது?
சாப்பாடா
என்னடி இப்போதானே சொன்ன சாப்பாடு குறைக்கிறது.
அண்ணா, நாங்க நோமலா கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்கிறதா டேப்லெட் பண்ணி வச்சுக்கோ. குளுக்கோ குடிச்சா அது பசிக்காம போக.
சரி, ஓப்பன் பண்ணு.
மெதுவா மெதுவா, நீ மட்டும் தானே இருக்கிற.
மெல்ல ஒரு தரம் இல்லை தானே?
என்னடி இடியப்பமா?
இடியப்பமா மிச்சத்தை கொண்டு
நாங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தான் கொண்டு வந்தோம். அது உனக்காக தான் கொண்டு வந்தோம்.
பாத்தியா, அதுதான் மிச்சம், திண்ட மிச்சம் தானே.
அப்போ
சாப்பிட. நான் இப்போ இரவு சாப்பிட்றேன்.
விடு பாப்ப என்னண்டு. என்ன நீட்டு நீட்டு சோறா இருக்கு? நான் ஒரு மீட்டர்ல
ஒரு மீட்டர் இல்லையா?
சித்திக்கு தானே வந்துட்டேன். மிச்சம் கொண்டு வந்து வந்துட்டீங்க.
இல்லை, எங்க எல்லாரும் தான் வந்தது கொண்டு வந்தோம்.
மதியம் பண்ணுவீங்க.
எப்படி இருக்கு?
மதியம் தான் குட்டுவேன்.
எப்படி இருக்கு அரிசி?
என்ன எவ்வளோ நீட்டா இருக்கு?
என்ன சொல்லுங்க.
வாசுமதி சி வாசுமதியா?
வாசனை.
வா சுமதி.
இந்த குடி.
அப்பா
ரைட், வாங்க.
தாத்தாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க முதலாவது.
Happy birthday.
Happy birthday. இத கொடுங்க, இத கொடுங்க தாத்தாக்கு.
அதை நீ கொடு.
நான் கொடுக்கட்டா?
ஆ Right, okay.
ரைட். தாத்தா பாருங்க, நீங்க இங்க பாருங்க, உங்களுக்கு அளவான முதல் பாருங்க, இல்லாட்டி கொண்டு பாருங்களேன்.
அளவாண்டு பாருங்க ஒன்று துறந்து.
மேல வச்சு தான் பார்ப்போம். தரம்
தரம் ஓகே.
தரம் ஓகே. பேட்டை நீங்க பாருங்க.
ஃபுல் கையா?
அரைக்கை தான் போடுற நீங்க.
ஓ
நீங்க போடுற மாதிரி தான் எடுத்திருக்கோம். செலக்ட்
ஆ
பண்றது நான் இல்ல கலர்.
தாத்தாக்கு கொஞ்சம் டிம் ஐயா.
என்ன பாருங்க
இந்தாங்க.
பாருங்க, அளவாண்டு
எங்க வாங்கினீங்க?
பறந்தாமன் மாத்திரைனா மாத்தலாம்.
சரி, பின்ன புரியா?
ஆ
பின்னுக்கு புடியா.
அது ஒரு அளவான அளவாக அளவா இருக்காரே.
தாத்தா இங்க வா. ரித்திக் என்ன கொடுக்குறான் தாத்தாக்கு?
எங்க அப்பா என்ன அரசியல்
சரியா
இங்க வா. ரித்திக் தாத்தாக்கு என்ன கொடுக்குறான்னு பாரு.
பாப்பாரு.
சரியா?
இங்க
கொடுக்குற
ஏய் ஏய்,
அப்பா வெறிலாய்க்கு.
சரி, இன்னைக்கு கீராஜி லைட்டார் பாட்டு அனுப்பி விட்டுட்டு
இது இது வீடியோ
இத
கீராஜி வடிவா பாருங்க.
இது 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 வீடியோ வீடியோ.
ரித்திக் தான் வாங்கி கொடுத்தாரு. ஹலோ.
அளவா இது ஓகே தானே?
ரிச்சி இங்க வா. நீதான் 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 நீதான்.
அளவா தானே?
அவன் தானே தந்தவன் இப்ப உங்களுக்கு. நல்ல எனி பிடிக்கலா அது?
இது அளவு தானே?
பின்ன தெரியாதே.
ஓ விஜய், சரி.
ஓ பின்ன
ஆ, நீ தையக்காரன் அதாது.
இந்த
நீ பாரு, நீ சரியாண்டா சரிதான்.
தையல் காரியா போருங்க வாரு.
இல்லை, இந்த இதுக்கு இதுக்கு பேரண்டியப்பா.
அது அளவா தான் இருக்குது.
ஆ, சரி விட்டு.
உங்களுக்கு வலிக்குது
ஆ சரி சரி சரி.
சரி சரி சரி.
சரியா?
ம்
எங்க வாங்கினீங்க?
நீங்க ஆபீஸுக்கு போடுறதுக்கு உங்களுக்கு ஆபீஸுக்கு போடுங்க, வெள்ளையா வந்தது.
ஆ, அப்படி
அரசியல் இப்ப.
போட்டு பார்ப்போம்.
இப்ப சொன்னீங்க கை பெருசு பாருங்க எவ்வளவு அளவா இருக்குண்டு.
ஏமாத்திட்டாங்க எங்களை.
ஏன்?
சும்மா சொல்ல ஷர்ட் எவ்வளோ?
சும்மா சொல்லுவாங்க.
இது ஒரு 4500 அப்படி வரும். 3000.
பரவாயில்ல, சரியா வரும்.
இல்லை, இது அப்படி பார்த்தேன் நான். நான் பார்த்துட்டு தான் அது 3000 சொச்சத்துக்கு எடுத்துட்டு வந்தேன் நான்.
பக்கத்தில் போயிட்டு கடைக்கு போயிட்டாங்க.
ம்.
வரைய சோடா பண்ணில் மட்டும்.
இந்தா இருக்கு சோடா.
சரி சரி சார், இது சரிதானே சார்? ஏமாத்தலானே அவர். நீ இதை எடுத்து கொடுத்தனியா?
ஓ, நான் அதை எடுத்துக்கிட்டேன்.
மெரூன் கலர், மெரூனும் பச்சை.
நான் கேட்டேன், நான் என்ன கலர் வேணுமாண்டா, மெரூன் உண்டு.
நல்லா இருக்கா? நல்லா பறந்தாம.
எங்க வாங்கி?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குல்ல? ஓகே.
ஐயா, நீ இங்க வா. எனக்கு இல்லாட உன் அம்மா கொண்டு வந்து தந்தவள். ஏன்டா அப்படி எங்களுக்கு தாரீங்க, பேருந்து தின்றீங்க? ஏன்டா அப்படி செய்யறீங்க? அப்ப தரா விடுங்கடா பேசாம.
நாங்க அப்படித்தானே சொல்லுங்க.
எல்லாரும் அப்படித்தான்.
நாங்க அப்படித்தானே சொல்லுங்க.
தார மாதிரி நைஸா கொண்டு வந்து வீடியோக்கு நீட்டிட்டு நீங்க தின்றீங்கண்ணே. தீத்தி விடு, அவிக்கு ஒரு வாய் தீத்தி விடு.
அவைக்கு தீத்திடுங்க ஐயா. அச்சா அச்சா புல அவன் பாசக்காரன் தான் பாத்தியா?
ம். ஆ.
ஆத்தே.
அவி பிள்ளைய தீத்தி விடட்டா?
ம்.
ம். அவி ஒரு தீத்தி விட அவனுங்க. ஒருக்கா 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 ஆவணுங்க. அப்பதான் நீங்க தீத்த அவி ஆவணும். ஆ.
சு.
ஆ, தீத்தி விடுங்க.
என்னடு?
தெரியாட்டி எங்களை கரையா போட்டுட்டு சோத்தை தீத்தோணும்.
எல்லாம் சாப்பிடுவாங்க. ரித்திக் விச்சி எங்க ஐயா? கடைக்கு போயில்ல, விட்டுட்டு போயிட்டார் யாழ்ப்பாணம்.
பிச்சு ஓட்டிட்டு நான் என்ன சொல்லுங்க ஐயா. தீத்துங்க. என்னடா இப்படி தீத்துற?
பெரிய வயதான.
அடியா தீத்து. இப்படி இப்படி குப்பை வேலை காட்டா தீத்தோளுங்க.
ஆ, உணவு பெரிய வயதானே அவி, அதான் கூட எடுத்து வந்தவர்.
எப்படி?
ஆ.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா
நான் சொன்னா பேசாம.
இன்றைக்கு நைட் வந்து கொத்து செய்தது விதுசன். ரெண்டு பேர்ட்ட கை தெரியுது. பேர் பண்ணாமா? பேர் தானே தம்பி. ரெண்டு பேர் நான் தான் சாப்பாடு போட்டு வந்தேன். இது இந்த பெரிய கை வந்து இவள்ட. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த குட்டி கை இருக்கு தானே, இந்த குட்டி கை வந்து இந்த இவர்கிட்ட ரித்திக்.
காய் சொல்லி விடுங்க ஐயா, காய்.
ஹாய், சாப்பாடு எப்படி இருக்கு? கொத்து எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. உண்மையாவா?
எல்லாம் குட்டி.
சூழ செல்ல குட்டியா வீசமா தான் செய்தது, அதெல்லாம் சூப்பரா இருக்கு. ஓகே, இன்னைக்கு நைட் கொத்து. நான் இந்த வீடியோ எடுத்து முடிகிற கடையில சாப்பிட்டு முடிச்சிருவாங்க ரெண்டு பேரும். நான் சாப்பிட்டு வாரேன்.
இங்க வா, நீ போ.
இங்க பாரு, ஆளை பார். எப்படி ஐயா இருக்கு? ஆ? எப்படி இருக்கு? அந்த மாதிரி இருக்கு.
ஏய், கொஞ்சம்
சாப்பாடா? சாப்பாடு சாப்பாடு போட்டுட்டு.
என்ன? அடுத்த டியூட்டி பிளார் விதுசன்.
பார்த்தீங்கன்னா விஷம் கொத்து சாதம் செய்து தருங்க அவளோட அப்பாவோட பர்த்டேக்காண்டி. எப்படி இருந்தாலும் கடையில் பண்ணுறத வீட்டில் செய்த டேஸ்ட் கூட தம்பி.
ஆமாக்கா.
எப்படி இருக்கு ரித்திக்? சூப்பரா இங்க பாருங்க, ரித்திக்க பாருங்களேன், சப்பாத்தி கடை நடக்கிற வேலையை பாருங்க. வெங்காயம், ஓ my God, நீங்க மிளகா சாப்பிடக்கூடாது, நீங்க வெங்காயம் சாப்பிடுங்க.
ரித்திகா அம்மா தீத்தி விடுங்க.
அம்மா தீத்தான் பாருங்க அப்படின்ட்டு கொத்து. கொத்து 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 தீட்டு இருங்க அம்மாவுக்கு.
ஆச்சா ஒட்டி.
நான் ரித்திக்கு தீத்துறேன். அவருக்கு ஒரு ரூபாய் சாப்பிடுங்க. இந்தா. உண்மையிலேயே கடையில் செய்கிறத விட வீட்டில் செய்கிறது வேறு லெவலில் இருக்குது. பஞ்சு பிடிச்சவர் வெங்காயம் பட்டது நான் வெட்டி வச்சதெல்லாம் எடுத்து கொடுக்குறான் அப்பாவுக்கு. ஓகே, நல்லா இருக்கு. தாத்தாக்கு ஷர்ட்லாம் கொடுத்தீங்களா? ஆ
நாங்க போனோம்.
போனீங்களா? என்ன செய்த நீங்க போயிட்டு? ஏன் சொண்டெல்லாம் ரோஸ் கலர்ல இருக்கு?
போடா குச்சான்.
ஆரையா சோடா விட்டு தந்த பிள்ளைக்கு.
ஆமாஜி இது வந்து நீ விளையாடாத, நீ ஒன்று துளைச்சிட்ட.
ஆ
போடு.
ரித்திக், ரித்திக் யார் சோழ தந்தேன்னு சொல்லுங்களேன்.
வாங்க வாங்க. அது என்ன?
அது என்னது, அது என்னன்னு சொல்லுங்களேன் நீங்க, எனக்கு தெரியாது.
துது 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 வருது.
ஆ ஆ டோலி லோரி துட்டி துடி இல்ல லோரி கெண்டா
கெண்டனர் கெண்டனர்
நீயும் லொலி என்று போட்டு அதுக்கு இடையில
கெண்டனர்.
கண்டல்.
அவ அவளே
கெண்டர் கெண்டர்.
கண்டாயினர் கண்டாயினர்
சரியா. இப்போ படியா கொத்தெல்லாம் சாப்பிட்டு சோடெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே போய் கொண்டு இருக்கிறோம். ரித்திக் என்ன ரித்திக் கொடுத்தீங்க தாத்தாக்கு?
பைக்கு.
பைக்கு.
ஒரே பைக்கு தான் நினைக்கிறேன், குடிக்கவே இல்லை பைக்.
தாத்தாக்கு என்ன வாங்கி கொடுக்க போறேன்னு கேட்க அபி பைக்கான்.
பைக்கா?
ஏதோ 50,000 ரூபா சாமான் தானே பைக்கு.
ஓ
6 லட்சம் ரூபா டியோ வாங்குறதுக்கு.
உனக்கு என்னடா தெரியும்? உனக்கு என்ன தெரியும் பைக்கை பத்தி? நீ விளையாடுற பைக்கா?
அம்மா போடா போடா.
ஆ போடான்னு சொல்றாளா? அவ நாங்க அடிப்பா சொல்லிட்டேன் போடான்னு சொன்னாவன்.
வேறு பெரிய
ஓகே, வீட்டை போவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பர்த்டேக்காண்டி போய் வடியா போயிட்டு வடியா சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு வந்துட்டோம். அப்படியே அவியையும் இழுத்துட்டு வந்துட்டேன். ஏன் சொல்லுங்க அம்மா, அவிய இழுத்துட்டு வந்தேன்.
ஆ
நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு லீவு வேற.
ஆ.
ஒரு 2 கிழமை ஆள் இல்லை, வேலை வேலை வேலைன்னு. அதாவது நாளைக்கு கோயிலுக்கு கூட்டிட்டு போறதுக்காண்டி அதை கூட்டிட்டு வந்திருக்கு. கொத்து உண்மையிலே விருப்பம் செய்தவன் நல்லா வேற லெவலில் இருக்கிறாரே.
அவைக்கு பே குடிச்சிட்டு விபூதி போட கூட்டிட்டு போறேன்.
அப்படி இல்லை, அந்தோனியார் கோயிலுக்கு போறோம் நாங்கள் வளமையா. அவங்க வேலை நோக்கிய தான் வேற இல்லை, அதெல்லாம் கூட்டிட்டு போறதுக்காண்டி வந்திருக்கோம்.
லாடி லாடி உண்மையாவே 9 செவ்வாய் வரதோ?
இல்லை, போன செவ்வாயெல்லாம் வேற இல்லை. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய்.